கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு ஆவிக்குரிய மனிதனின் வளர்ச்சிக்கு மூன்று விதமான படிகள். இதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை காண்பித்துக் கொடுக்க ஆசைப்படுகிறேன். அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். இந்த வசனம் மூன்று விதமான அனுபவங்களை சொல்லுகிறது. ஒன்று, ஜெபிக்கிற அனுபவம். இரண்டாவது, பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுகிற அனுபவம். மூன்றாவது, தேவ வசனத்தில் வளர்கிற அனுபவம். இந்த மூன்று அனுபவத்தை எந்த ஒரு தேவ பிள்ளை பெறுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ச்சி அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. முதலாவது, அவர்கள் ஜெபிக்கின்ற போது அவர்கள் இருந்த இடம் அசைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஜெபிக்க தொடங்கும் போது அசையாததெல்லாம் அசைய ஆரம்பிக்கும். இரண்டாவது, பைபிள் சொல்லுகிறது பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுகிற அனுபவம். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், ஒரு தேவனுடைய பிள்ளை ஆவியானவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய விருப்பம். ஆம், ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலையும் உண்டு. மூன்றாவது வேதம் வசனம் சொல்லுகிறது, வசனத்திலே வளர்கிற ஒரு அனுபவம். வசனம் சொல்லுகிறது, ஒரு தேவ பிள்ளை புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல களங்கமில்லாத ஞானப்பாலாகிய திருவசனத்தின் மேல் வாஞ்சியாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க வளருவதற்கு வசனமே உங்களுக்கு உதவியாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனம் நமக்கு தருகிற ஆசீர்வாதம் என்ன? வேத வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க வளருவதே தேவன் விரும்புகிறார். முதலாவது ஜெபிக்கிற அனுபவத்திலே வளருங்கள். இரண்டாவது பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்படுகிற அனுபவத்தில் வளருங்கள். மூன்றாவது வசனத்திலே வளர்கிற அனுபவம் உங்களுக்கு உண்டாக கடவுது. இதை நீங்க செய்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை நிச்சயமாகவே வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையாய் மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.